இந்த கோயிலெலாம் ஏன் உருவாக்கணும்? 60 வயசுலேயே அது வரணும். ஏன்னா 30 வயசு வரலையும் இவனுக்கு அதை சொல்லிக்கிட்டே வந்தவங்க அவன் உத்தியோகத்துக்கு போட்டான், அவன் வேறு தொழிலுக்கு போயிட்டான், குடும்பம் காட்சின்னு இருக்கிறான். அவனுக்கு அதெல்லாம் முடிக்கிறதுக்கு 60 வயசு ஆகுது. 60 வயசு வரலாம் அவன் பிம்பமாகவே பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு யார் சொன்னது, எப்படி தெரியும்? இப்போ நான் அப்படி தானே இருந்தேன். நான் 60 வயசு வரலும் எனக்கு ஒன்றும் தெரியலையே. இப்போ 60 வயசுக்கு பிறகு தானே யோ இதெல்லாம் எதுக்கு வந்தது, ஏன் கோயில் கட்டினாங்க, இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்குதுன்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அப்படி யோசிக்கிற போது தானே அப்போ அதான் சிந்தனை நிந்தனை காக்கி. இந்த சிந்தனைக்குள்ளே இறைவா நான் நினைக்கிறேன் நீ தான்பா அப்படின்னு. எப்போ இந்த இறைவன் டேய் நீ நினைக்கிற, இப்போ நீ உயிர் பொருளாக இருந்து நினைக்கிற, இப்போ நான் உனக்கு உள்ளே இருந்து எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். அதனால் இது எப்போ சொல்லித்தரான்னா மௌனத்தில் ஆரம்பிப்பான். மௌனம், மௌனம்னு சொல்லணும். மௌனத்தில் தான் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பான். அருணகிரிநாதருக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம சொல்லியிருக்கிறோம். அருணகிரிநாதருக்கு தவம் இருந்தார், அந்த மௌனத்தில் இருந்தார், பேசாமல் இருந்தார், சும்மா இருந்தார், எல்லாம் கிடச்சிது. அதுபோல் நாமளும் சிந்திக்க சிந்திக்க வரும்.